அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லாம் நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் மூணு நாலு பாதத்துக்குரிய சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னு, ஜனவரி மாதத்துக்குரிய கிரகநிலைகளை படி ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனுக்குரிய நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசியிலும் அடுத்த மூன்று பாதங்கள் மகர ராசியிலும் அமையும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகம் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் ஆதிக்கம் செலுத்த தயங்காதவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பும் இரக்கமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களா இருப்பீங்க. மற்றவர்களுக்கு அடிபணிய மாட்டீங்க. ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டுவதுடன் அவர்களின் நலனுக்காக போராடவும் தயங்க மாட்டீங்க. உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்யறதுல மகிழ்ச்சி அடைவீங்க. மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்வீங்க. எப்போதும் இளமை துடிப்புடன் செயல்படுவீங்க. மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறவங்கள தட்டி கேட்பீங்க. எங்கேயுமே எதுலேயுமே தலைமை ஸ்தானத்தில் இருப்பீங்க. மன உறுதி மிக்கவங்களாக இருப்பீங்க. மற்றவர்களை பல வகைகளிலும் கவர்ந்துருவீங்க. நீங்கள் பல கலைகளிலும் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீங்க. உழைத்து சொத்து சேர்க்கணும்னு விரும்புவீங்க. வாழ்க்கை துணையுடன் அளவுக்கு அதிகமான பாசம் கொண்டிருப்பீங்க. உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடியே பேசுகிறவங்க மகர ராசிக்காரங்க. மற்றவர்கள் உங்களிடம் வீண் விவாதத்துக்கு வந்தா கொஞ்சம் கூட சளைக்காமல் அவர்களுக்கு பதிலடி தருவீங்க. தொழிலாளர் நலன் சார்ந்த இயக்கங்களில் தலைமை பொறுப்பை ஏற்று அவர்களின் நலனுக்காக போராடுவீங்க. எப்போதும் இளைஞர்கள் சூழ்ந்திருக்க காணப்படுவீங்க. உங்கள் நடத்தை, சொல், செயல் ஆகிய அனைத்துமே எல்லோராலும் விரும்பப்படுவதாக இருக்கும். எந்த துறைகளில் இருந்தாலும் மற்றவர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பீங்க. அடிமட்ட குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எப்படியாவது வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வந்துருவீங்க. மேலும் உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, உத்திராட மூணாம் பாதத்தில் பிறந்த நீங்க சுயமாக சிந்திப்பீங்க. தவறோ சரியோ மனசுக்கு சரின்னு பட்டதை சொல்வீங்க, செய்வீங்க. ஒரே நேரத்தில் பலவிதமாக சிந்தனை செய்வீங்க. நீங்கள் செய்யும் தவறுகளை மற்றவர்கள் கண்டுபிடிக்க முடியாதபடி சாமர்த்தியமாக செய்வீங்க. அடிக்கடி கோபத்தோட வார்த்தைகளை கொட்டிடுவீங்க. பிறகு அதுக்காக வருத்தப்படுவீங்க. எதை கேட்டாலும் பளிச்சுன்னு பதில் சொல்வீங்க. மற்றவர்கள் அறிவுரை சொல்வதை விரும்ப மாட்டீங்க. சிலருக்கு வெளி வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். உங்களிடம் சகஜமாக பழகுவதற்கு மற்றவர்கள் தயங்குவார்கள். தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். கடுமையாக உழைத்து முன்னேறுவீங்க. உத்திராடம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சாதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ நம்பிக்கை அதிகம் கொண்டிருப்பீங்க. பெற்றோர்களிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீங்க. வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீங்க. எதையும் சமாளிக்கும் மனதைரியம் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஆன்மீக பெரியோர்களுக்கு சேவை செய்வீங்க. எப்போதும் சோர்வு என்கிறதே இல்லாம சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பெரிய பதவிகளை வகிக்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். முகத்துல எப்போதும் மலர்ச்சி நிலைத்திருக்கும். மற்றவர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. உடன் பிறந்தவர்களிடம் அதிக பாசமும் அவர்கள் நலனில் மிகுந்த அக்கறையும் கொண்டிருப்பீங்க. வெளிநாடுகளில் நண்பர்களை பெற்றிருப்பீங்க. அவர்கள் மூலம் ஆதாயமும் அடைவீங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய நவரத்னம் மாணிக்கம். வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் சூரியனார் கோவில், ஆலங்குடி. மேலும் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கும் சனி பகவான் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறார். எடுத்த காரியங்கள்ல எல்லாம் ஜெயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் இருப்பதால் முயற்சிகள்ல அற்புதமான வெற்றி ஏற்பட போகுது. வேலை ரீதியான பயணங்கள் ஏற்பட போகுது. உடம்புல சளி தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. மேலும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காது, மூக்கு, தொண்டை சளி தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கையெழுத்து தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். நீங்க ஒப்பந்தங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. குரு ஆறில் இருக்கிறதால வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கைகளில் சிலருக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. செவ்வாய் பகவான் பன்னெண்டுல அமர்ந்திருக்கிறதால தை மாதத்துல வீடு மாறும் வாய்ப்பு இருக்கு. ஜாமீன் கையெழுத்து போடுறது கூடாது. எந்த ஒரு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறதுக்கு முன்னாடி ஒப்பந்தத்தை முழுசா திருத்தமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கையெழுத்திடணும். மேலும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. வீட்டில் சிறு சிறு பழுதுகளை எல்லாம் நிவர்த்தி செய்யணும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் காதல் உணர்வுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். காதலிப்பவர்களை திருமணம் செய்து கொள்ளும் அமைப்பும் உண்டாகி இருக்கு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஏற்ற மிகுந்த காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் அமையப் போகுது. வங்கித்துறையில் வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகுது. சாப்பாட்டு விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. இனிப்பை நிறைய சாப்பிடுவதை தவிர்க்கணும். நீங்க வயிற்றில் கொழுப்பு இருக்கும் வாய்ப்பு இருக்கிறதால மிகுந்த கவனம் தேவை. மேலும் சூரியன் பன்னெண்டுல இருப்பதால திடீர் ராஜயோகங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்பட போகுது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சனி பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் கவனம் தேவை. அரசு ஊழியர்கள் சிக்கலில் சிக்கும் வாய்ப்பு இருக்கு. கல்வி, வியாபாரம், தொழிலுக்காக வெளிநாடு சென்று வருவீங்க நீங்க. சனி சுக்கிரனோடு தொடர்பில் இருப்பதால் நல்ல பொருளாதார மேம்பாடு உங்களுக்கு ஏற்படும். மூத்த சகோதரரின் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது.
எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பன்னெண்டாம் இடத்தில் நாலு கிரகங்கள் இருப்பதால் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதம் உண்டாக போகுது. சிலருக்கு கட்சி மாறும் வாய்ப்பு இருக்கு. கோவை கோணியம்மன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்கணுங்கிற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட போகுது. பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர போறாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள போறீங்க. நீங்க குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வர போறீங்க. உறவினர்களால உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. நண்பர்கள் வகையில சற்று பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடும் உங்களுக்கு. வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் ஒரு படி உயரப்போகுது. தாய் வழி உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கலாம். அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனசுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்துக்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தான் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்கணும். சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். நீங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. கணவரின் பாராட்டுகள் உங்களுக்கு மிகுதியாகவே கிடைக்க போகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்க போகுது. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் விநாயகர். பரிகாரமா நீங்க செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். வாக்குவாதத்தில் திறமையுடைய அதே வேளையில மனசாட்சிக்கும் இட கொடுக்கும் நடந்துக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள்ல காரிய தடை தாமதம் ஏற்படலாம். கவனமா இருங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுத்தும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியதா இருக்கும் இந்த மாதம். சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. சுக்கிரன் சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வார்கள். எதிர்பாலினத்தரோடு பழகும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்கிறவங்க கவனமாக செயல்படுறது நல்லது.
கடன் தொல்லை தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, இடமாற்றம், அலைச்சல் போன்றவை இருக்கக்கூடும். தடைப்பட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் உண்டாகலாம். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். பெண்களுக்கு எதிலையும் தேவையற்ற வீண் கவலை உண்டாகும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் நீங்க. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால் எதையுமே சாதிக்கும் திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதோட அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்பட போகுது. மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல இருப்பாங்க. அதனால எல்லோரையுமே அனுசரித்து செல்றதால உங்களுக்கு நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் இருக்கும் உங்களுக்கு. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை தரப்போகுது. வீண் மனக்கவலை உண்டாகலாம். மாணவர்களுக்கு மிகவும் கவனமான பாடங்களை படிப்பது ரொம்ப அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. மேலும் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்துக்குரிய நபர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் உங்களது சொல்படி நடப்பது மனதுக்கு இதமளிக்கும் விதமாக அமையும். செயல்திறன் அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையாக வார்த்தை விடுவது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த சூழ்நிலையிலும் பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க. யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தா அவைகளை உடனடியாக நிறைவேற்றுங்க. திருமணத்திற்கு நல்ல வரனாக அமைய போகுது. இதுவரை வரன் தேடி கிடைக்காதவர்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல வரன் அமையும். தொழில் வியாபாரம் சுறுசுறுப்படையும். மேலும் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை மேற்கொள்ள போறீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. முதலீடு செய்வதற்குண்டான பண வசதிகளும் வந்து சேரப்போகுது. கூட்டு தொழில் செய்கிறவங்க தங்கள் பங்காளிகளிடம் பரிவுடன் நடந்து கொள்வது நல்லது. கடன் தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. மேலும் பரிகாரமாக நீங்க ஆஞ்சநேயரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதுவரை நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.
வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.